அனைத்து TN விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகளோட மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்று விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூச்சி தாக்கத்திலிருந்து புழு தாக்கத்திலிருந்து நல்லா வந்து ரிசல்ட் தந்து விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிக லாபம் சம்பாதிச்சு கொடுத்த ஒரு முக்கியமான மருந்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ மறக்காமல் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க, மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அது என்ன மருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய dowagro crop science limited கம்பெனியில் வரக்கூடிய TRACER. மருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பைனோசைடு வந்து பார்த்தீங்கன்னா 45% வந்து எஸ்சி பர்மேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. எஸ்சினா வந்து பார்த்தீங்கன்னா சாலிபிள் கான்சன்ட்ரேட்னு சொல்லுவாங்க. அதாவது தயிர் மாரி இருக்கும். நம்ம அடித்தா வந்து ஆவி ஆகாது, கிராச்சஸ் ஆகாது. நம்ம எல்லா வகையான பயிர்களும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கத்திரி விவசாயிகளுக்கு இந்த மருந்து தெரியாத ஆளே கிடையாது. கண்டிப்பாக கத்திரி விவசாயிகள் இந்த மருந்து வந்து அடித்தாதான் அந்த புழுவும் கண்ட்ரோல் ஆகும், பேனும் கண்ட்ரோல் ஆகும், காய் வந்து பார்த்தீங்கன்னா சொத்த காய் இல்லாமல் அறுக்க முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாமந்தி செண்டு மல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா அடித்தா வந்து பார்த்தீங்கன்னா இது பேன் கண்ட்ரோல் ஆகிறது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சேப்போட இருக்கும். அப்புறம் பார்க்கறது நல்லா சைனிங்காக இருக்கும். அப்புறம் காய்கறி பயிர்களை கேபேஜை பயன்படுத்தினாலும் சரி, காலிஃப்ளவரை பயன்படுத்தினாலும் சரி, நல்லா வந்து சேப் வரும், நல்லா வெயிட் கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புழு வந்து நீண்ட நாட்களுக்கு புழு தாக்கமும் சரி பேன் தாக்கமும் சொல்லி நீண்ட நாட்கள் வந்து நல்லா கண்ட்ரோல் கிடைச்சிருக்கு. ஒரு லிட்டருக்கு. அடுத்து மல்லிப்பூ விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டு புழு காம்பு சுருக்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட் ரிசல்ட் இருக்குது. அப்புறம் மிளகாயில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வைரஸ்க்கு வந்து நல்லா ரிசல்ட் இருக்குது. அந்த செம்பேன் தாக்கத்துக்கும் சரி, அப்புறம் ட்ரிப்ஸ் தாக்கத்துக்கும் நல்ல ரிசல்ட் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு எவ்வளோ பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா 0.5 ml 1 ml வரைக்கும் பயன்படுத்தலாம். அதாவது வந்து இந்த 75 மில்லி வந்து பார்த்தீங்கன்னா 100லேருந்து 150 லிட்டர் வந்து பயன்படுத்தலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வயலில் வரக்கூடிய எல்லா வகையான புழு தாக்கங்கள் மற்றும் பேன் தாக்கங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்குது. இந்த TRACER மருந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வகையான கிளைமேட்லையும் எல்லா வகையான பயிர்களுக்கும் வந்து பயன்படுத்தலாம். அதாவது மழைக்காலமாக இருந்தாலும் சரி, வெயில் காலமாக இருந்தாலும் சரி, பனிக்காலமாக இருந்தாலும் சரி, டெம்பரேச்சர் லோ டெம்பரேச்சர் இருந்தாலும் சரி, அதிக டெம்பரேச்சர் இருந்தாலும் சரி, இல்லை காற்று வேகமாக வீசுது அப்படி இருந்தாலும் சரி, எந்த கிளைமேட்டில் இருந்தாலும் பயன்படுத்தலாம். அது எல்லா வகையான பயிர்களுக்கும், காய்கறி பயிர்கள் மட்டும் பயன்படுத்தணும் கிடையாது, பூவகை பயிர்களுக்கும் வந்து பயன்படுத்தலாம். அப்புறம் ஹார்டிகல்ச்சர் கிராப்புக்கு, agriculture கிராப்புக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வகையான பயிர்களுக்கும் வந்து பயன்படுத்தலாம். எந்த ஸ்டேஜில் வேணாலும் வந்து பயன்படுத்தலாம். அதாவது எல்லா பூச்சிகளுடைய மருந்து நான் வந்து பயன்படுத்தினா எனக்கு வந்து கண்ட்ரோலே ஆகலை, நான் ஃபைனல் வந்து என்ன சார் அடிக்கலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த TRACER மருந்து வந்து பயன்படுத்தலாம். எல்லா வகையான பயிர்களுக்கும் எந்த ஸ்டேஜில் வேணாலும் வந்து பயன்படுத்தலாம். ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 0.5 ml 1 milli வந்து பயன்படுத்தலாம். அதாவது இந்த 75 மில்லியை வந்து பார்த்தீங்கன்னா 100லேருந்து 150 லிட்டர் தண்ணிக்கு வந்து யூஸ் பண்ணலாம், தாராளமாக வந்து யூஸ் பண்ணலாம். இதனால் வந்து பைட்டோடானிக் வந்து ஆட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சைனிங்கும் இருக்கும், ஃப்ளவரிங்லாம் வந்து டாப் ஆகாது, அப்புறம் ஃப்ரூட்டிங்கும் நல்லா செட் ஆகும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் பேட் அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் சொல்லலாம், அப்புறம் ஃப்ரூட் செட்டிங்கை சொல்லலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கவே அடையாது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளவரிங்கும் செட் ஆகும், காயோட சைனிங் இருக்கும், பேனும் வந்து நீண்ட நாட்களுக்கு வந்து கண்ட்ரோல் கிடைக்குது. இப்போ வந்து மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சிமோடிஸு, எக்ஸ்போனஸு, கிரேசியா இது வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து பயன்படுத்தியிருப்பீங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக விவசாயிகள் வந்து பயன்படுத்தி வந்து பார்த்தீங்கன்னா மலட்டுத்தன்மை வந்து அடையுது. அதாவது செடி வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் ஆகாது, செடி வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரிகவர் பண்ணோம். இந்த மருந்து பழைய மருந்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் வந்து வாங்கி கம்பல்சரி வந்து பயன்படுத்தியிருப்பீங்க. இப்போ வந்து நிறைய விவசாயிகள் மறந்துட்டீங்க. மார்க்கெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிக விலை உள்ள மருந்துன்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் தரக்கூடிய மருந்து வந்து சொல்லலாம் இந்த TRACER மருந்து. மறக்காமல் இந்த TRACER மருந்தை வந்து வாங்கி பயன்படுத்துங்க. அதாவது வால்பேன் பிரச்சனைக்கு வந்து பயன்படுத்தலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புழு பிரச்சனைக்கு இது வந்து எல்லா வகையான பயிர்களுக்கும் வந்து தாராளமாக வந்து பயன்படுத்தலாம். இதுபோல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் வந்து பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த வால்பேனும் இந்த புழு தான் இந்த வெயில் காலங்களில் இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த மருந்து இந்த TRACER மருந்து வந்து சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு 0.5 ml 1 milli பயன்படுத்தலாம். இது கூட என்ன காம்பினேஷன் வந்து பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஏரியாவிலும் கிடைக்கிற ஒரு சிம்பிளான மருந்து தான் சொல்ல போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மோனோகுட்டபாஸ். அது வந்து பார்த்தீங்கன்னா 2.5 மில்லி, அதாவது ஒரு லிட்டர் தண்ணிக்கு 2.5 மில்லி, 10 லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25 மில்லி வந்து பயன்படுத்தினா போதும். அது கூட இது வந்து ஒரு அரை மில்லி வந்து சேர்த்து பயன்படுத்தலாம். எல்லா வகையான பயிர்களுக்கும் நம்ம பயன்படுத்தலாம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விவசாயிகளுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் விவசாயம் சம்பந்தமான சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறோம்னா தொடர்ந்து நம்மளோட TN விவசாய மகன் யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.